வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் பதினாறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். த்விதியை திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு மூணு மணிலேருந்து நான்கு முப்பது மணி ராகு காலத்துல துர்க்கை அம்மன் சன்னதியில தீபங்கள் ஏற்றுவதும், எலும்புச்சம்பழத்துல தீபங்கள் ஏற்றுவதும், துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை இன்னைக்கு போன்ல டிபியா பார்க்கறதும், ஆதிசங்கரர் எழுதின மகிஷாசுர மர்தினிங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் கார்த்திகை ரோகிணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கவுண்ட்டு கவுண்ட்டு என்ன கவுண்ட்டு, மணி கவுண்ட்டு அப்படின்னு பணத்தை எண்றதும், பணத்தை எண்ணி ரப்பர் பேண்டு போட்டு வைக்கிறதும், ஆமா சார் ஆமா சார் எண்ணி ரப்பர் பேண்டு தான் போட்டு பத்திரமா தான் வச்சிருக்கேன் அப்படின்னு வரவு செலவு பார்க்க வேண்டிய தருணங்கள். வரவு செலவை எதிர்நோக்கி இங்கே இவ்வளோ இதாக இருக்கே, அங்கே அது சொல்லியிருக்காங்களே, இங்கே இது வந்திருக்கே அப்படின்னு இந்த டேலி ஆகுதா, man hours planning, budgeting, costing, estimation. அந்த எஸ்டிமேட் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, என்ன செலவு வருது, அதில் ஏதாவது கம்மி பண்ண முடியுமா, இல்லை கூட குறைச்சி வாங்க முடியுமா அப்படின்னு. இந்த கூட குறைச்சி வாங்குறதுல என்ன சந்தோஷம் மேஷராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு தான், ஸ்பீடு தான், வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு தான், டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த காரியங்கள் செய்கிறதும், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலந்துரையாடல்கள், மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு.
Amount has been credited, amount has been transferred, amount amount அப்படின்னு இந்த அமௌண்ட்டை பற்றின சந்தோஷம் கிளைண்ட்டுகள்கிட்ட வரும், வேலையில் இருக்கிறவர்களுக்கு வரும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வரும். வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா கூட ஏதாவது அடுத்தவங்களோட பணத்தையாவது கொஞ்சம் வச்சிருப்பா, நான் வந்து வாங்கிக்கிறேன், ஒரு ஒரு வாரம் ஆகும், ஒரு பத்து நாள் ஆகும்னு இந்த ரொட்டேஷனுக்கான பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. சந்திரனே உங்க ராசியை தேடி வந்துட்டாரு. அவர் உச்சம் பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா கலக்குது சார், எங்க அடிவயிறு அடிவயிறு அப்படின்னு இந்த ப என்னது பயம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். ஆமா சார் கொஞ்சம் பயந்துட்டேன், இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, ஆடிக்கிட்டு இருக்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு ஒரு சங்கடத்தை சொல்றது, ஒரு கஷ்டத்தை சொல்றது. ஆமா சார் ஆமா சார், கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை சார், நம்ம உதவி கேட்டு போனா இவங்க நம்ம கிட்ட உதவி கேட்குற கண்டிஷன்ல இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள், மனம் பதப்பதைப்பு அடைய வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ப அப்படின்னா பாத்துக்கங்களேன், இந்த ஃபியர் ஃபியர் சார், அது என்ன sir fear? False emotion appearing real. இந்த பயம்ங்கிறது ஒரு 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 பொய்யான ஒரு ஒரு பிம்பம் தான். ஒரு தடவை நீங்கள் அதை அனுபவிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பயம் தெளிஞ்சிரும்னா பார்த்துக்கங்களேன். இன்னைக்கு பயந்துருவீங்க, மாலை நேரத்துக்கு அப்புறமா பயமும் தெளியும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அங்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு, இங்கிட்டு இருக்கிறது எனக்கு அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். இந்த போயம் போயம், ஆமா சார் ஆமா sir, English poem, Tamil poem, அடடா அப்படின்னு கவிதை, கட்டுரை, கதைகள் சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிகழ்வு. அதே மாதிரி அந்த ஒரு பாட்டை முணுமுணுத்து அடடா ரொம்ப நாள் ஆகுதே இந்த பாட்டை கேட்டு, என்ன வார்த்தைகள், என்ன டியூனு, என்ன ட்ராக்கு அப்படின்னு இயல் இசை நாடகம் சந்தோஷப்பட வேண்டிய தருணம். ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரி இன்னைக்கு உட்காரும் பொழுது நம்ம ஆபியமும் தாண்டலாம், மணியாபியமும் தாண்டலாம். எதிர்ப்புகள் இன்னைக்கு இருக்காது, நிறைய காரியங்கள் ஜெயமாகும். ஒன்னே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸை மட்டும் தவிர்த்துடுங்க. இந்த சண்டைக்கு போகிறேன், இந்த அதட்டி தான் கேட்பேன் அப்படி இல்லை, please sorry thank you may I request you இப்படிலாம் கேட்டிங்கன்னா கூட காரியம் முடிஞ்சிடும்னா பார்த்துக்கங்களேன். உங்கள் அத்தாரிட்டேட்டிவை மட்டும் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரை ஓரங்கட்டி வச்சுட்டு ரெக்வஸ்ட்டாக கேட்டிங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டவே வேண்டாம். இந்த பலிக்கு பலி, புலிக்கு புலி, நான் புலிக்குட்டி அப்படின்னீங்கன்னா அப்புறம் புள்ளக்குட்டிக்கிட்டெல்லாம் சண்டை சச்சரவு, வம்பு கலாட்டாக்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வந்து வாத விவாதங்களை குடும்ப உறவுகளிடையே தவிர்த்துக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்லது. நம்பிக்கை, நாணயம், கைராசி இதை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய அமைப்பு. கண்டிப்பா ஒரு புலம்பல் இருக்கும், யாருக்கிட்டையாவது புலம்பணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். நம்ம பேசுறதுக்கு கூட யாரும் இல்லையேங்கிறப்பதான் மனசுல ஒரு ஒரு துயரம், ஒரு கஷ்டம், ஒரு தவிப்புங்கிறது இருக்கும். ஒரு டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் எப்படி சமாளிக்கிறதுன்னு ரெண்டு நாள் இருக்கு, இன்னும் ஒரு நாள் இருக்கு. இந்த சமாளிஃபிகேஷன், சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, அப்புறம் இந்த மாமனுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, இந்த மரியாதை மரியாதைன்னு கொடுத்து கொடுத்து நமக்கு யாரும் திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அண்ணன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்மளை அக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ காரியம் பண்ணி கொடுக்குறோம், எவ்வளோ விஷயம் செஞ்சு கொடுக்குறோம், ஒரு கொஞ்சம் மரியாதையா பேசினா என்ன, உடனே குரலை ஒசத்தி கத்திடுறாங்க, திட்டிடுறாங்க, கோபப்பட்டுடுறாங்க. இந்த இடம் பொருள் ஏவல் ஆவி, இடம் பொருள் ஏவல் ஆவி, இதை பார்த்து மரியாதையை கேட்டு பெற வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. நம்பிக்கையை காப்பாத்திட்டா போதும், நாணயத்தை காப்பாத்திட்டா போதும், கொஞ்சோண்டு கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டா போதும்னு பார்த்தா ரொம்ப நம்மளை மட்டம் தட்டிகிட்டே இருக்காங்க. டபார் டபார்னு தலையில தலையிலே தட்டிட்டு இருக்காங்க சார். அப்புறம் நாங்கள் எதிர்த்துல நிற்போம் அப்படி எதிர்த்தெல்லாம் நிற்கக்கூடாது. மரியாதையை காப்பாற்றிக்கங்க, முடிஞ்ச வரைக்கும் கிவ் பண்ணுங்க, அப்புறமா டேக் பண்ணிக்கலாம். மரியாதையை கொடுத்து பெற வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு மாலை பொழுது நிச்சயம் இருக்கும். பாலிசி, புரோட்டோகால், ப்ரொசீஜர், கொஞ்சம் ஹம்பிளான வாய்ஸில் பேசி தான் ஆகணும். கொஞ்சம் பேஸ் வாய்ஸில் சில விஷயங்கள் எடுத்து சொல்லி தான் ஆகணும். என்னதான் தப்பாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பளிச்சுன்னு போய் பேசக்கூடாது. கொஞ்சம் டீசெண்டாக பேச வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை உங்கள் வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா சத்தியமாக சொல்கிறேன், என்னை விட்டுறேன் விட்டுறேன்னு அழுதுரும். இந்த ஆக்சிலேட்டரை இந்த அழுத்துருவா திருவது, இந்த அழுத்தா அழுத்துறது, சுற்றிட்டே இருக்கு. About turn, U turn, take diversion அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட விரயங்கள். அப்போ என்ன அர்த்தம்? வாகனம் சம்பந்தப்பட்ட அலைச்சல். சார் பார்க்கிங்க்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது சார், நான் எப்போ வண்டி நிறுத்துற இடத்துல பாருங்க வேற ஒருத்தர் நிறுத்தியிருக்காங்க, எங்கடா இந்த வண்டியை நிறுத்துறது அப்படின்னு சுத்தி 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 ரொம்ப தூரமா போய் அலைஞ்சு திரிஞ்சு இந்த அலைச்சல் இருக்குமா? அதுதான் சந்திராசிரமமா? ஆமா, அலைஞ்சு திரிஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் வேலை தலைக்கு மேலே அப்படின்னு நாலஞ்சு ரவுண்ட் அடிக்கிறதும், ஒரு தடவை போயிட்டு வர வேலைக்கே ரெண்டு மூணு தடவை போயிட்டு வர்றதும், இந்த சிக்னல்ல you turn போடுறதும், சிக்னல்ல நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு, கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு, சந்து பொந்து இந்து இடுக்குல வண்டி எடுத்துட்டு திரு நம்ம திருப்பலாமா இல்லை அவங்க திருப்புவாங்களா, இல்லை நம்ம ரிவர்ஸ் போகலாமா அவங்க ரிவர்ஸ் போவாங்களா, யார் இந்த இடத்த பிடிச்சி நிறுத்துறது அப்படிங்கிற தவிப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். ஆகக்கூடி தவிப்புங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், அதாங்க பிரிவோம் சந்திப்போம் அப்படின்னு பிரிவு உபச்சார விடை. இந்த போனோட வந்துடுறேன், இந்த கிட்டத்துல தான் ஒரு சின்ன ஒர்க்கு, ஒரு சின்ன அசைன்மெண்ட் தான், பக்கத்துல தான், அந்த இவத்தண்டை தான், போனோட வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்னு பிரிவோம் சந்திப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஆனால் பாருங்க, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் யூகித்த விஷயங்கள் மிக சரியானதாக இருக்கும். நெத்தியில் அடிச்ச மாதிரி காரியங்கள் ஜெயமாகும். பண வரவு மகிழ்ச்சி தரும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, அன்புக்குரிய உறவு கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஒரு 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 நல்ல ஒரு தருணம் அப்படிங்கிறது சிரித்து பேசி மகிழ்வதற்கான ஒரு நிலை கண்டிப்பா இருக்கும். பழைய சண்டை, இந்த பூசல்கள், இந்த பிரச்சனை, இந்த வாத விவாதங்கள் மறைவதற்கான ஒரு நாளாகவே விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு வெற்றி தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வளைஞ்சு குழஞ்சு நெளிஞ்சு, ஐயோ சாதம் வேற குழஞ்சிட போகுது, சமையல்ல வேற பாருங்களேன், பெண் தனுசு ராசி நேயர்களா இருந்தா அடுப்பின் மீது நெருப்பின் மீது மிகுந்த கவனம் இருக்கணும். ஆண் தனுசு ராசி நேயர்களா இருந்தா உங்க கோபத்தின் மீது அதிக கவனம் இருக்கணும். கோபத்தை டப்புன்னு காட்டிடக்கூடாது. கொஞ்சம் பற்றாக்குறைகள் இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறதுக்குள்ள நெஞ்சு வலியே வந்துருது அப்படின்னு. இந்த ரொட்டேஷனுக்கு பணம் பத்தலை, இஎம்ஐக்கு பணம் பத்தலை, கார்டுக்கு பணம் பத்தலை, இந்த ஹவுசிங் லோனுக்கு இது பத்தலை, இந்த லோனுக்கு இது பத்தலை அப்படின்னு இந்த பத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். ஒரு எதிர்ப்பு, ஒரு போராட்டம், ஒரு மன போராட்டம், என் மனம் போராடுதே அப்படின்னு வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும், போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாதுன்னு சொல்ற தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். போராடி வெற்றி பெற வேண்டிய அமைப்புங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். ஆமா சார், ஆமா சார், ப்ராஃபிட் வந்துருச்சு சார், அடிச்சாச்சு சார், ஓரளவுக்கு வரவு செலவுங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய தருணம். பிள்ளைகள்கிட்ட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். புண்ணிய காரியங்கள், புண்ணியம் தேடி எங்க போவேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள், குழந்தைகள்கிட்ட இருந்த வாத விவாதங்கள் மறை, இந்த குழந்தைகள் வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தம் கூட நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் தெரியும். அப்புறம் பழகி போயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு. இந்த குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு சமாச்சாரம் முடியவே முடியாது. இன்னைக்கு எல்லா அட்வைஸுமே ரொம்ப ஃபேவரா இருக்கும். பிள்ளைகள்கிட்ட பிள்ளைகளோட எதிர்காலத்துல இருக்க நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான ஒரு அமைப்பு. இதிகாசங்கள், வரலாற்று சுவடுகள், வரலாற்று சின்னங்கள், இந்த அசோகரோட சக்கரம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு விடுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப நாங்கள்லாம் படிச்ச காலத்துல, நாங்கள்லாம் இருந்த காலத்துல, நாங்கள்லாம் வந்த காலத்துல அப்படின்னு இப்படி காலத்தால் அழியாத காவியம், மாபெரும் காவியம் தர வந்த கவி வேந்தனே அப்படின்னு தான் மகர ராசி நேயர்களை பார்த்து பாடணும். மகாகவி காளிதாசரோட பாட்டுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிராவல், பிரயாணம், சுகந்தண்ணே, ஆமா சுகந்தண்ணே அப்படின்னு சொல்ற தருணங்கள் இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தரும். ஆனா பாருங்க, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்கறதோ வெயிட் பண்ணி காத்திருந்து அதுல சக்சஸ் அடிக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி வித்தை இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா வரும். போற இடத்துல, பேசுற இடத்துல காரியங்கள் பெரிய அளவுக்கு ஜெயமாக வேண்டிய அமைப்பு. எப்பவும் கேலி கிண்டல் பண்ணுவாங்க, உங்களுக்கு கொஞ்சம் தடுமாறும், கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம ஸ்மூத்தான டிரான்சிஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஐஸ் கட்டி மேல காலை வச்ச மாதிரி வழுக்கிட்டு போகும். இந்த ஜில்லுன்னு இருக்கிற விஷயங்கள் சந்தோஷம் தரும். சார் நீங்க வேற, இங்க அவிஞ்சு போய் கிடக்கு, எல்லாம் வெந்து போய் கிடக்கு வெயிலுக்கு. ஆனா ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா தான் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய நிலை. இந்த ஓசியில ஏசி காத்து அப்படிங்கிறது கூட கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காசு கொடுத்தா ஸ்வீட்ஸு, மலர்கள், மாலைகள், பழங்கள் இதெல்லாம் வந்துடும். ஆனா அன்பா ஒருத்தர் வாங்கிட்டு வந்தா அதாங்க கிஃப்ட்டு கிஃப்ட்டு, அது இது லஞ்சம்னு நினைக்காதீங்க, பொதுமக்களா பார்த்து கொடுக்குற வெகுமதின்னு நினைங்க அப்படின்னு. இப்படி வெகுமதியை பெற வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு என்ன பேரு வெகுமதி அப்படின்னு. இப்போ இந்த கிஃப்ட் ரேப்பிங்கு, ஸ்வீட் பாக்ஸு, அட இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு பெருந்தன்மையாக கேட்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பணத்தை பற்றின கவலை வேண்டாம். தேவைக்கேற்ப பொருளாதாரம்ங்கிறது வெற்றி தரும். Back to back appointments, meeting, conferences, discussion, கலந்தாய்வுகள் வெற்றி தர வேண்டிய நிலை. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தரும். போற காரியங்கள் ஜெயமாகும். ஒரு தடைக்கு பிறகு வெற்றிங்கிறது கிடைக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.